அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவிற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக தடைகளை சாதனைகளாக மாற்றக்கூடிய சில உபதேசங்களை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஃபைதா அஸம்த, நீங்கள் உறுதி கொண்டு விட்டால், ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் உறுதி கொண்டு விட்டால், முடிவெடுத்து விட்டால், ஃபதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது நீங்கள் பொறுப்பு சாட்டிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் மீது நீங்கள் பொறுப்பு சாட்டுவீராக. இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன், நிச்சயமாக அல்லாஹ் தன் மீது பொறுப்பு சாட்டுபவர்களை பிரியப்படுகின்றான், நேசிக்கின்றான் என்பதாக மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். பொதுவாக நமது பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தின் வெற்றிக்கான அறிவுரைகளையும் தடைகளை சாதனைகளாக மாற்றும் பண்புகளையும் உபதேசிப்பது நமது கடமையாகும் என்பதை சில வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் பிள்ளைகள் படிப்பு சார்ந்தோ தொழில் சார்ந்தோ தோல்விகளையோ மனதில் எண்ணிவிடாமல் வெற்றிக்கான பாதைகளை மார்க்கம் சார்ந்த பண்பியலோடு நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் உபதேசிப்பது நம்முடைய கடமையாகும். அதேபோல் வெற்றி குறித்த ஆசைகள் இருக்கின்ற பொழுது அதை அடையும் முயற்சிகளும் நம்மில் உருவாகும் என்பதற்கு இணங்க ஒரு வரலாற்று செய்தியை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, உமர் இப்னுல் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு விஷயத்தை இவ்வாறு சொல்வாங்க.
மன்னர் அப்துல் மலிக் அவர்களின் மகள் ஃபாத்திமாவை திருமணம் செய்ய என் மனம் ஆசைப்பட்டது. அதற்கான முயற்சி எடுத்து நான் என்ன செஞ்சேன், அந்த பெண்ணை நான் நிக்காஹ் செய்தேன். அதற்கு பிறகு ஒரு அதிகாரியாக ஆக வேண்டும் என்று என் மனம் ஆசைப்பட்டது. அதற்கான ஒரு முயற்சியை நான் மேற்கொண்டு அதற்குண்டான எல்லா விதமான தகுதிகளையும் நான் ஏற்படுத்தி கொண்டு நான் ஒரு அதிகாரியாக நான் என்ன செஞ்சேன், ஆனேன். அதற்கு பிறகு நான் ஒரு ஹலீஃபாவாக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதை என் மனம் விரும்பியது. அதற்கான தன்மைகளையும் நான் என்ன செஞ்சேன், என்னுள் கொண்டு வந்தேன். அந்த பதவியும் எனக்கு கிடைத்தது. அதற்கு பிறகு இறுதியாக இப்போது என் மனம் சுவனம் செல்ல ஆசைப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அதையும் நான் அடைவேன் என்று நான் நம்பிக்கையுடன் இருக்கின்றேன் என்பதாக ஹஸ்ரத் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு சொன்னார்களாம். அல்லாஹு தாலா அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களுடைய முயற்சியின் பலனாக அல்லாஹு தாலா உயர்வடைய செய்தான். வெற்றியின் பாதையில அல்லாஹு தாலா ஆக்கினான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்குறோம். இந்த செய்தி வபியத்துல் அஹ்யான் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. அதே போன்று நமது பிள்ளைகள் உயர்வடைய பெற்றோர்களின் ஒத்துழைப்பு மிக அவசிய தேவை என்பதை பின்னால் வரக்கூடிய ஒரு வரலாறும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா நம்முடைய பிள்ளைகள் உயர்வடையணும், நல்ல கண்ணியமான முறையில் வாழணும் அப்படிங்கிறதுக்கு பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. உதாரணத்திற்கு சொல்லப்போனால், தலித் சமுதாயத்தில் பிறந்த நம் நாட்டின் அரசியல் சாசன சட்டத்தை அமைத்த டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் படித்த காலத்தில் அவர்களின் வீடு எந்த இடத்தில் இருந்ததென்றால், பரபரப்புக்கு பஞ்சமில்லாத மீனவர்களின் பகுதியில் தான் இருந்துச்சு. மீனவர்களுடைய பகுதி எப்படி இருக்குங்கிறது நாமெல்லாம் எல்லாமே அறிஞ்சிருக்கிறோம். ஏன்னா ஒரே சத்தமாக இருக்கும், மிகவும் கூச்சலிடக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பகுதியில் தான் அவர்களுடைய வீடு என்ன செஞ்சு இருந்துச்சு. எனவே அவர்கள் மன ஓர்மையுடன் படிக்க சிரமமாகவும் இருந்தது. அந்த பகுதியில் எப்போதுமே நம்ம ஒன்று படிக்கணும்னா நமக்கு என்ன செய்யும், மன ஓர்மை வேணும், ரிலாக்ஸ் வேணும், அமைதியான ஒரு இடம் வேணும். அப்படின்னா தான் நம்முடைய உள்ளத்தில் நாம் என்ன செய்ய முடியும், ஒரு விஷயத்தை பதிவு செய்ய முடியும். அதை ஆழ்ந்த சிந்தனையில் நாம் என்ன செய்யலாம், படிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், எல்லாருமே வழங்கியிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்லாமல் மன ஓர்மையுடன் படிக்க சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில அவர்களின் தந்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் தந்தை அதற்கு ஒரு வழியை கண்டுபிடித்தார்கள். அதாவது மாலையிலேயே மகனுக்கு உணவை கொடுத்தார். பின்பு இரவு 2 மணி வரை தூங்க செய்தார். அதுவரை அவர்கள் என்ன செய்வாங்க, தூங்கி விடுவாங்க. அந்த 2 மணிக்கு மேலே எழுந்து படித்து உயர் அந்தஸ்தை பெற்றார் என்பது வரலாறு. இப்படிப்பட்ட அந்தஸ்தை பெற்றதற்கு காரணம் பெற்றோர்களின் ஒத்துழைப்பால் அவர் உயர்வு பெற்றார் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு என்ன படிப்பினை என்று நாம் பார்க்கின்ற பொழுது, நமது பிள்ளைகளை பாடம் படிக்காமல் ஊர் சுத்துவதை விட்டும், வீண் விளையாட்டுகளில் ஈடுபடுவதை விட்டும், டிவி, மொபைல் போன் இவைகளை விட்டும், இரவு அதிக நேரம் அரட்டை கேளிக்கைகளில் ஈடுபடுவதை விட்டும் பாதுகாக்கும்படியான அன்பான வார்த்தைகளை கொண்டு நம்முடைய பிள்ளைகளை நாம் உபதேசித்தால் நம் குழந்தை சிறந்த அந்தஸ்தை பெறும் என்பதை மேற்காணும் வரலாறுகள் நமக்கு ஒரு சிறந்த ஒரு உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இத்தகைய பண்புகளை நாம் என்ன செய்யணும், நாமும் உருவாக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்ட ஒரு முயற்சிகள் மார்க்கம் சார்ந்து நமக்கு இருக்க வேண்டும். ஏன்னா ஒழுக்க பண்பியல் என்ன செய்யணும், ஒவ்வொரு மனிதருடைய உள்ளத்திலும் இப்படித்தான் இருக்கணும் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு சுட்டி காண்பிக்கின்றான். அப்படிப்பட்ட நல்ல ஒரு பெற்றோர்களாக நம்மையும் சாலிஹான குழந்தைகளாக நம்முடைய பிள்ளைகளையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அதற்கு எல்லா வகையிலும் முயற்சி செய்யக்கூடிய ஒரு சாலிஹான நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.